வணக்கம் சார்.
வணக்கம்.
முன்னாள் அமைச்சர் அதிமுகவின் மூத்த தலைவர் sellur raju தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. ராகுல் காந்தியை புகழ்ந்து ட்வீட் பண்ணிருக்காரு. எல்லாருமே ஆச்சரியத்தோட பாக்குறாங்க. என்ன காரணம் சார்? ஏதாவது வியூகம் இருக்கா?
இல்ல, இப்பதான் தேர்தலே முடிஞ்சிருக்கு. நாடாளுமன்ற தேர்தலே இப்பதான் முடிஞ்சிருக்கு. நாடாளுமன்ற தேர்தலுடைய ரிசல்ட் வந்ததற்கு பிறகுதான் அடுத்த கட்ட நகர்வு இருக்கும். தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் கட்சி இது குறித்து ஒரு முடிவு எடுக்கும். தற்போது sellurraju தன்னுடைய சொந்த கருத்தை தான் சொல்லியிருக்காரு. கட்சியினுடைய கருத்தாக அதிகாரப்பூர்வமாக தலைமை கழகத்தின் சார்பாக தெரிவிக்கப்படும்.
ஓகே. திடீர்னு காங்கிரஸ் தலைவரை பத்தி பேசுறாரு, திமுக காங்கிரஸ் கூட்டணி இருக்கு, அப்படி இருக்கும்போதும் இப்படி பேசுறாரு அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குது.
ஏற்கனவே அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் திரு செல்வ பெருந்தகை கூட சொல்லிட்டாரு, கூட்டணி காலம்தான் முடிவு செய்யுன்னு சொல்லி. அதை நீங்க பாக்கலையா?
அப்போ ரெண்டுத்தையும் முடிச்சு போட்டு பார்க்கணுமா, கனெக்ட் பண்ணி பார்க்கணுமா டாக்டர்?
அது நீங்க போக போகத்தான் தெரியும். ஏன்னா இப்போதைக்கு கட்சி இப்ப என்ன நான் சொல்றேன்னா அது என்னுடைய கருத்தா சொல்றேன். கட்சி கருத்து என்னவோ அதன்படிதான் கட்சி அடுத்த கட்ட பயணத்தை நோக்கி போகும்.
அதிமுகவின் மூத்த தலைவர்கள் ஒருத்தர் அவர் முன்னாள் அமைச்சர், அவருடைய கருத்தை நம்ம எளிதா கடந்து போயிட முடியுமா? இதுக்கு பின்னாடி வியூகம் ஏதோ இருக்கிறதா அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க.
இல்ல, அப்படி இது வரைக்கும் எந்த நகர்வும் இல்லைங்க. நாங்க பிஜேபி கூட கூட்டணி இல்லை, காங்கிரஸ் கூட கூட்டணி இல்லை. நாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இங்க மாநில கட்சியாக இருக்கிற தேமுதிக மற்றும் இருக்கக்கூடிய புதிய தமிழகம், புரட்சி பாரதம், எஸ்டிபிஐ போன்ற கட்சிகளோடு தான் நாங்கள் கூட்டணியோடு இணைந்து பயணிக்கிறோம். ஆக இது நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு எங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை மக்கள் வழங்கினார். அது குறித்து எங்கள் பொதுச் செயலாளர் கருத்துக்களை தெரிவித்தார்.
இந்தியா கூட்டணி தான் ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிற இடத்த நோக்கி நகர்றீங்களா? அதுக்கு தயாராகிறீங்களா?
இல்ல, தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் இதெல்லாம் கருத்து சொல்ல முடியும்.
Okay okay sir, thank you sir, thank you. வணக்கம் சார்.
வணக்கம்.
முன்னாள் அமைச்சர் அதிமுகவின் மூத்த தலைவர் sellur raju தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. ராகுல் காந்தியை புகழ்ந்து ட்வீட் பண்ணிருக்காரு. எல்லாருமே ஆச்சரியத்தோட பாக்குறாங்க. என்ன காரணம் சார்? ஏதாவது வியூகம் இருக்கா?
இல்ல, இப்பதான் தேர்தலே முடிஞ்சிருக்கு. நாடாளுமன்ற தேர்தலே இப்பதான் முடிஞ்சிருக்கு. நாடாளுமன்ற தேர்தலுடைய ரிசல்ட் வந்ததற்கு பிறகுதான் அடுத்த கட்ட நகர்வு இருக்கும். தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் கட்சி இது குறித்து ஒரு முடிவு எடுக்கும். தற்போது sellurraju தன்னுடைய சொந்த கருத்தை தான் சொல்லியிருக்காரு. கட்சியினுடைய கருத்தாக அதிகாரப்பூர்வமாக தலைமை கழகத்தின் சார்பாக தெரிவிக்கப்படும்.
ஓகே. திடீர்னு காங்கிரஸ் தலைவரை பத்தி பேசுறாரு, திமுக காங்கிரஸ் கூட்டணி இருக்கு, அப்படி இருக்கும்போதும் இப்படி பேசுறாரு அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குது.
ஏற்கனவே அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் திரு செல்வ பெருந்தகை கூட சொல்லிட்டாரு, கூட்டணி காலம்தான் முடிவு செய்யுன்னு சொல்லி. அதை நீங்க பாக்கலையா?
அப்போ ரெண்டுத்தையும் முடிச்சு போட்டு பார்க்கணுமா, கனெக்ட் பண்ணி பார்க்கணுமா டாக்டர்?
அது நீங்க போக போகத்தான் தெரியும். ஏன்னா இப்போதைக்கு கட்சி இப்ப என்ன நான் சொல்றேன்னா அது என்னுடைய கருத்தா சொல்றேன். கட்சி கருத்து என்னவோ அதன்படிதான் கட்சி அடுத்த கட்ட பயணத்தை நோக்கி போகும்.
அதிமுகவின் மூத்த தலைவர்கள் ஒருத்தர் அவர் முன்னாள் அமைச்சர், அவருடைய கருத்தை நம்ம எளிதா கடந்து போயிட முடியுமா? இதுக்கு பின்னாடி வியூகம் ஏதோ இருக்கிறதா அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க.
இல்ல, அப்படி இது வரைக்கும் எந்த நகர்வும் இல்லைங்க. நாங்க பிஜேபி கூட கூட்டணி இல்லை, காங்கிரஸ் கூட கூட்டணி இல்லை.
நாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இங்க மாநில கட்சியாக இருக்கிற தேமுதிக மற்றும் இருக்கக்கூடிய புதிய தமிழகம், புரட்சி பாரதம், எஸ்டிபிஐ போன்ற கட்சிகளோடு தான் நாங்கள் கூட்டணியோடு இணைந்து பயணிக்கிறோம். ஆக இது நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு எங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை மக்கள் வழங்கினார். அது குறித்து எங்கள் பொதுச் செயலாளர் கருத்துக்களை தெரிவித்தார்.
இந்தியா கூட்டணி தான் ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிற இடத்த நோக்கி நகர்றீங்களா? அதுக்கு தயாராகிறீங்களா?
இல்ல, தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் இதெல்லாம் கருத்து சொல்ல முடியும்.
Okay okay sir, thank you sir, thank you.